ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரக்ஞானம் பிரம்மம் எனில் மகா வாக்கியங்களை நீர் சொன்னபடி பொருள் ஆராய்ச்சி செய்வதானால் ஒரு காலமும் பிரம்மத்தை அறிவதில்லை. தவிர இந்த வாக்கியங்களுடைய பொருள் நீர் சொன்னபடியும் அல்ல. பிரக்ஞானம் பிரம்மம் என்றால் பிரதிபலிக்கப்பட்டிருக்கின்ற அறிவு பிரம்மம் என்றாகும். அதாவது தன்னிலிருந்து பிரதிபிம்பிக்கப்பட்டிருக்கின்ற பொருள்களை அறிகின்ற அறிவு எதோ அது பிரம்மம். அது எப்படியென்றால் காதுகளினால் கேட்டறிவதும், கண்களினால் பார்த்தறிவதும், மூக்கினால் முகர்ந்தறிவதும், நாவினால் ருசித்தறிவதும், தொக்கினால் அதாவது தோலினால் தொட்டறிவதும் ஆகின்ற இந்த ஐந்து நிலைமைகளில் அறிவதற்குள்ள காரணமாகிய அறிவாகும் பிரம்மம். இந்த ஐந்து வித துவாரங்களல்ல அறிகின்றது என்று 16ஆம் அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அந்த அறிவு எது என்றால் மனமாகும். அந்த மனம் தன்னிலிருந்து பின்னமாகி வெளியினுள் பலவிதத்திலும் பிரகாசிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரகாசம் தன்னுடைய மனம் பிரதிபலிக்கிறது, அதாவது பிரதிபிம்பிக்கின்றது ஆகும். அப்படி பிரகாசித்திருக்கின்ற மனசக்தி பின்னமின்றி தன்னில் தானே அடங்கி நிற்கின்றதற்காகும் பிரக்ஞானம் பிரம்மம் என்று சொல்லுகிறது. ஆகையினால் தன்னிலிருந்து பிரதிபிம்பிக்கப்பட்டிருக்கின்ற பிரகாசம் தன்னில் தானே சலிக்காமல், அதாவது அசைவுபடாமல் வரும்பொழுது பிரக்ஞானம் பிரம்மம் என்பதான தியானமோ தியானிப்பதற்கு மற்றொன்றோ இல்லை. ஆத்ம வணக்கம்.